அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்டா, ரெண்டு செய்தி பார்க்க போகிறோம். முதல் செய்தி, தவெக தலைவர் விஜய் சார்பாக நடந்த கரூரில் சாலை பயணத்தில் கிட்டத்தட்ட 43 பேர் இறந்துருக்காங்க. அந்த இறப்புக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, உள்ள ஏதோ சதி நடந்திருக்கு, இதை கண்டுபிடிக்கணும். எங்களுக்கு தமிழ்நாடு அரசு மேலேயும் சரி, தமிழ்நாடு காவல்துறை மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, சிபிஐ வழக்கு எடுத்து நடத்தணும்னு சொல்லி அவங்க கோரிக்கை வச்சுருந்தாங்க. இதுக்கு உறுதுணையாகவும் பாஜக நேரடியாகவும் அதிமுக மறைமுகமாகவும் உதவி பண்ணியிருந்தாங்க சிபிஐ வழக்கு எடுக்கணும்னு.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறா நீ. லீவா இருக்கணும் இன்னைக்கு எனக்கு.
லீவை போடு.
ரெண்டாவது, திருமாவளவன் அவர்களை ரோட்டில் போகும்போது ஒரு பைக்கு இடித்து ஒரு சின்ன பிரச்சனையாகி வழக்கறிஞர்லாம் அவங்க தாக்கியிருப்பாங்க. அதுக்கு எதிர்த்து அவங்கள கைது பண்ணணும்னு அவங்க போராட்டம் பண்ணுறாங்க வழக்கறிஞர்கள். அது என்னன்னு பார்ப்போம், வாங்க பார்க்கலாம்.
சொல்லிட்டு போடா. ஏ செல்வம், யார்கிட்ட கத்திக்கிட்டு இருக்க? அதுவா, அது ஒரு டம்மி பீஸ்.
உச்சநீதிமன்றம் இன்னைக்கு உத்தரவிட்டிருக்காங்க, இந்த கரூர் வழக்கை சிபிஐ எடுத்து நடத்தணுண்டு. இது இத்தனை நாள் இல்லாத ஒரு பிரகாசம் ஆதவ் அர்ஜுனா முகத்தில் நம்ம இன்னைக்கு பார்க்க முடிஞ்சது. இதுக்கு முன்னாடி செய்தியாளர் சந்திக்கும் போது ஓடி ஒளிஞ்சிருப்பாங்க, கேட்குற பதில் சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த சிபிஐ வழக்கு வர்றதுக்காண்டி தான் எத்தனை நாள் இவங்க கம்முண்டு வாயை மூடிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு பேர் 16 நாள் காரியா நாளுன்னு வேற பேர் வச்சுக்கிட்டு இவங்க வேலையை பார்த்துட்டு இந்த சிபிஐ எடுக்க விட்டு இப்போ அவங்களுக்குள்ளே ஒரு மனப்பாடம் பண்ணிக்கிட்டு வெளியே வந்து பேசுகிறாங்க. தவெக தலைவர் விஜய் அவரும் சரி, ஆதவ் அர்ஜுனா அவரும் சரி, இந்த அஜித்குமார் வழக்கில் சொல்லியிருப்பாங்க, சிபிஐ எடுத்தா இது நம்பிக்கை கிடையாது, இது உண்மை வெளியே வராது, 5 வருஷத்துக்கு போட்டு புதைச்சிருவாங்க, காவல்துறை எடுத்து நடத்தணும்னு சொல்லியிருப்பாங்க. அந்த வாய் தான் இப்போ என்ன சொல்லியிருக்குண்டா, காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை, சிபிஐ எடுத்து நடத்தணும்னு சொல்கிறாங்க.
சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க?
அந்த வாய் நார வாய், இந்த வாய் நல்ல வாயா? உங்களுக்கு எசே எப்படி கொட்டடிச்சு பேசுகிறாங்கன்னு பாரு. தேர்தல் வரைக்கும் இதை கொண்டு போகணும்டா, இந்த வழக்கவும் இந்த கொலையவும் மறைக்கிறதுக்கு, மக்களை திசை திருப்புறதுக்கு சிபிஐ கிட்ட ஒப்படைச்சாச்சு, அவங்க பார்த்துக்குருவாங்க. நான் உண்மை வெளியே வரும், இவங்க சொல்கிற ஒரு வசனம் உண்மை வெளியே வரும்னு ஒரு டைலாகை சொல்லிட்டு தேர்தலை சந்திக்கிறதுக்காக வேண்டி, அதுக்காண்டி தான் இத்தனை நாள் மடங்கி ஒடுங்கி இருந்தாங்க. சிபிஐ கிட்ட உத்தரவு போனோடனேவும் அந்த இப்போத்தே அவங்க ஒவ்வொரு ஆளாக வெளியே வருவாங்க, நம்ம பார்க்கலாம். திருமாவளவன் அவர்களும் சரி, அவர்கள் சார்ந்தவர்களும் சரி, இதே ரெண்டாவது முறை, மொதல் வாட்டியும் கிடையாது, ரெண்டாவது முறை பொது வழியில் இப்படி அடிக்கிறது, அவதூறாக நடக்கிறது, இது ரொம்ப தப்பான வேலை. யார் ஈஸியாக ஆட்சியில் இருக்கிறவங்க அடிக்கலாம், ஒடிக்கலாம், அவங்க மேலே குண்டர் சட்டம் தூக்கி போடலாம் அப்படின்ட்டு ஆட்சி அதிகாரத்தை தப்பாக பயன்படுத்துகிறாங்கன்னு தான் சொல்ல முடியும். எந்த மாதிரி ஒரு வேலை பார்க்குறாங்க பொது வெளியில் ஆட்சியில் இருக்கிறவங்க, ஆட்சி கூட்டணியில் இருக்கிறவங்களே இந்த மாதிரி வேலை பார்த்தா பொதுமக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குன்னு தான் தெரியல. இந்த மாதிரி ஒரு ஆட்சி அதிகாரத்தை தான் நம்ம முடிச்சு வைக்கணும், ஒழிச்சு வைக்கணும். இதை இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாது, அதுக்கு ஊக்குவிக்க கூடாது, அதை தடுக்கணும். போராட்டம் பண்ணுறவங்களுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும். வழக்கறிஞர்களுக்கு அவங்களே சொல்கிறாங்க, நாங்கள் பொதுமக்களுக்காண்டி தான் நாங்கள் போராடுறோம், அவங்களுக்காண்டி தான் நாங்கள் முன்னாடி எடுத்து நிற்கிறோம், எங்களே மேலே கை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கை வைக்கிறது ரொம்ப தப்பு. இதேவும் airport மூர்த்தி அவர்கள் அவங்க தனிப்பட்ட விஷயத்துக்கு காவல்துறை போயிருப்பாங்க. அங்கேயும் இதேமாரி எங்கள் ஐயாவா தலைவரை எதிர்த்து நீங்கள் பேசுகிறீங்க, மேடை மேடைக்கு பேசுகிறீங்கன்னு சொல்லி தான் செருப்பை கத்தி அடித்து ரோட்டில் மல்லு கட்டியிருப்பாங்க.
திருமாவளவன் அவர்கள் அவங்க என்ன கொள்கையை பின்பற்றிருந்தாங்களோ அந்த கொள்கையை மறந்துட்டு இவங்க ஒரு வேலையை தான் பார்த்துக்கிறாங்கன்னு தான் நம்ம சொல்ல முடியும். தாழ்த்தப்பட்ட சாதியினருக்கு எதிராக எந்த ஒரு தப்பு நடந்தாலும், அநீதி நடந்தாலும், அடக்குமுறை ஒடுக்குமுறை நடந்தாலும் அது தட்டி கேட்போம், எதிர்த்து கேட்போம், அது மீறி நம்ம செயல்படுவோம் அப்படின்னு சொல்லி தான் இவங்க கொள்கை இருந்திருக்கு. அந்த கொள்கையே மறந்துட்டு ஆளுங்கட்சியோட கை கோர்த்துக்கிட்டு கூட்டணி வச்சுக்கிட்டு இவங்கள யாரும் எது பொது மேடையிலையும் சரி, ரோட்லையும் சரி, போகிறதுலையும் சரி எதுவும் கேள்வி கேட்டுறக்கூடாது, இவங்களை பற்றி எதுவும் பேசிடக்கூடாதுன்ட்டு அவங்கள கையோங்கி அடிக்கிறதுக்கான வேலையை தான் அவங்க இப்போ பண்ணிக்கிருக்காங்க. யார் அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு எதிராக நாங்கள் வேலை பார்ப்போம்னு சொன்னாங்களோ அவங்களேவும் அடக்குமுறை ஒடுக்குமுறையை தான் அவங்க கையாண்டுருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். நம்ம காணொலியை பார்த்துக்கு இருக்கிற நம்ம சொந்தங்கள் இந்த மாதிரி ஏதாச்சும் பொது பிரச்சனையும் சரி, அரசியல் ரீதியாக சரி, மக்கள் பிரச்சனை ஏதாச்சும் நம்ம பேசணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். அதை பார்த்து நம்ம பேசுவோம். எனக்கு தெரியாதது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்கள் ஊர் பக்கம் உங்கள் பகுதியில் எந்த மாதிரி பிரச்சனை நடக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும். அது சொன்னால் நம்ம பேசலாம். நன்றி, வணக்கம்.